கார்த்திகேயா.
இவங்க தான் கார்த்திகோட அம்மா அபிராமி. கார்த்திக், கார்த்திக் எங்கடா இருக்கீங்க? தீபா, டக்குன்னு ஹாலுக்கு வாங்க எல்லாரும். ரொம்ப லேட் பண்ணுறீங்களே. நான் என்ன சொன்னேன் காலையிலேயே? அம்மா ஏம்மா கத்திக்கிட்டே இருக்கிறீங்க? அப்புறம் இங்கே இவர் தான் இந்த சீரியலோட ஹீரோ கார்த்திக், இவங்க தான் தீபா. இந்த குட்டி பாப்பா தான் இந்த கார்த்திக் தீபாவோட பொண்ணு. சரி, ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்க கூப்பிட்டுருந்தேன்ல, என்ன? அப்புறம் இவ தான் அந்த சீரியலோட வில்லி, பேர் பூஜா. இவகிட்ட எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இவ கார்த்திக்கோட தங்கச்சி. அடுத்து இவ தான் வேலைக்காரி பிரியா. சரி, எல்லாரும் டக்கு டக்குன்னு ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்க ரெடியாகுங்க. அப்புறம் அவங்க வந்துட போகிறாங்க. அத்தே, சரி அத்தே, கத்தாதீங்க. சரி, எல்லாம் ரெடி ஆகலாமா? அந்த அவங்க வேறு வந்துட போகிறாங்க. அம்மா ஏம்மா ரொம்ப அவசரமாக இருக்கீங்க? மேடம் வந்துட்டேங்க மேடம், ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எல்லாம் நில்லுங்க. என்ன எல்லாம் மொச மொசன்னு இருக்கிறீங்க? மேடம் நீங்கள் அப்படியே சேர்லேயே உட்காந்திக்கோங்க. அடுத்தடுத்து நான் வந்து எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணிடுறேன். நீங்கள் சேரில் உட்காந்திக்கோங்க மேடம். அதுக்கப்புறமேட்டுக்கு சார் நீங்கள் வந்து மேமோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வாங்க. மேடம் நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடு போங்க மேடம். அதுக்கப்புறம் குட்டி பாப்பா வந்து பாட்டியோட மடியிலே உட்காந்துப்பீங்களாமா, சரிங்களா மேடம்? இன்னும் உங்கள் வீட்டில் வேறு யாராவது வர வேண்டியது இருக்குதா? உங்கள் ஃபேமிலி அவ்வளோதானா? என் ஃபேமிலியாம்மா? இன்னும் ஒருத்தவங்க வர வேண்டியது இருக்குது. என்னுடைய வேலைக்காரி பிரியா வர வேண்டியது இருக்குது. அவள் வந்தால் போதும், வேறு யாரும் வர தேவையில்லை. என்னம்மா சொல்கிறீங்க? நான் உங்கள் குடும்பத்தில் ஒருத்தியா? ஆமாம், என் குடும்பத்தில் ஒருத்தி தான். அதுக்கு என்ன? சரிம்மா, நன்றிம்மா. என்ன குடும்பத்தில் எனக்கு குடும்பமே இல்லை, நான் ஒரு அனாதை. என்ன சீன் போடுறா, பெத்த பிள்ளையவே இங்கே குடும்பத்தில் இல்லைன்ட்டு நிற்கிறாங்க. இவளெல்லாம் கூப்பிட்டா போய் நிற்கணும். இவன் அந்தஸ்துக்கு இவளாம் அந்த குடும்பத்தில் ஒருத்தியான். சரி, எல்லாம் சீஸ்ன்னு சொல்லுங்கள். சீஸ், அவ்வளோதான். வேறு ஏதாவது உங்களுக்கு ஃபோட்டோ வேணுமாம்மா? சிங்கிளாக எடுக்கணும், தனியாக எடுக்கணும், ஒரு பேராக எடுக்கணும்னு ஏதாவது இருக்குதா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் மேடம், எங்களுடைய ஃபோட்டோ கம்பெனிலேருந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்துடாது. ஸ்டூடியோவில் நிறைய ஃபோட்டோ எடுக்க வேண்டியது இருக்குது. நிறைய பேர் எங்ககிட்ட வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஈவன் நாங்கள் ரொம்ப பாப்புலராக இருக்கோம். சரி சரி, உங்கள் புராணத்தை விட்ரு. என்ன இப்போ லேட்டாக தானே வரும். லேட்டாக வந்தாலும் எங்களுக்கு லேட்டஸ்ட்டாக வந்தால் போதும். நாங்கள் அதை எங்கள் வீட்டில் அழகாக மாட்டுவோம். சரிம்மா, எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்.
சரி பாட்டி, பிரியா அக்கா வாங்க போகலாம், எனக்கு ஸ்கூல் பஸ் வரப்போகுது. சரி வா பாப்பா போகலாம், நான் உன் பேகு லஞ்செல்லாம் வெளியே வச்சிட்டேன். சரிம்மா. தீபா, நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வர வேண்டியது இருக்குது, வீட்டை பார்த்துக்கோ, எதுக்கும் அந்த ராட்சசிக்கிட்ட கொஞ்சம் பத்திரமாவே இருந்துக்கோமா. சரிங்க அத்தை, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன். பாய்மா. சரி அத்தை, போயிட்டு வாங்க. ஏய் என்னடி, ஒரு காலத்தில் என் வீட்டு வேலைக்காரியாக இருந்துட்டு நீங்கெல்லாம் இன்றைக்கி வந்து என் குடும்பத்தில் ஒருத்தியாக நிற்கிற, அதுவும் நான் நிற்க வேண்டிய இடத்துல. உன்னை ஒரு நாள் பார்த்துப்பேன்டி. ம் போ.